நீங்கள் உலகத்தோட எந்த மூலையில் இருக்கக்கூடியவரானாலும் சரி, என்ன தொழில் பண்ணாலும் சரி, எந்த வாழ்வியலை கொண்டிருந்தாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவரானாலும் சரி, இந்த போர் உங்களை பாதிக்காது அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, இப்போ மத்திய கிழக்கில் நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போர் உங்களை பாதிக்காது அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த எண்ணத்தை முதல்ல மாற்றிக்கோங்க. ஏன்னா இந்த போர் ஒரு இறுதி கட்ட கட்டத்தை நோக்கி நெருங்கி வந்துருச்சு. இந்த போர் மத்திய கிழக்கில் தொடங்கி இன்று மேற்குலகம் உள்ளே வந்தாச்சு. ஐரோப்பா இன்னும் சில நாட்களில் உள்ளே வந்துடும். இந்த போர் ஒரு உக்கிரமான நிலையை நோக்கி வந்தாச்சு. நான் இதுக்கு முன்னாடி போட்ட காணொலியில் சொன்ன மாதிரி, வீடியோவில் சொன்ன மாதிரி இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய உலக வரலாற்றை மூன்றாம் உலகப் போரின் வரலாற்றில் மிக முக்கியமான நாளாக அந்த நாள் பதியப்படும். நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன், ஈரான் இப்போதைக்கு அமெரிக்கா மீது தாக்குதலை நடத்தாது, அது இப்போ வந்து இஸ்ரேலை முழுமையாக முடிக்கிறதை மட்டும்தான் டார்கெட்டாக வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதையும் தாண்டி இன்னைக்கு ஈரான் ஒரு தாக்குதலை அமெரிக்க நிலைகள் மீது கத்தாரில் தொடங்கியாச்சு. இப்போ நேரடியாக அமெரிக்கா கூட ஈரான் போரில் இறங்கியாச்சு. இது வந்து ஒரு அசாத்தியமான ஒரு துணிச்சல் ஈரானுக்கு. இன்னைக்கு அவங்க உள்ளே இறங்கிட்டாங்க. இப்போ இந்த போரோட விளைவுல ஈரானுக்கு எந்த பாதிப்பும் இருக்காதா அப்படின்னா இருக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது. மிகப்பெரிய இழப்பு ஈரானுக்கு இருக்கும், மிகப்பெரிய அடியை ஈரான் வாங்கும். அமெரிக்கா சைடில் இருக்குமானா அமெரிக்கா சைடில் ஈரானை விட அதிகமான பாதிப்பு அமெரிக்காவுக்கு இருக்கும். இரண்டாம் உலகப் போர் முடிவில் அமெரிக்கா ஹிரோஷிமா நாகசாகி மீது அணுகுண்டு போடப்பட்ட போது வேற யார்ட்டையும் குண்டு இல்லை, வேற யாரும் அமெரிக்கா மேலே போட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் அமெரிக்காவுக்கு இருந்தது. ஆனால் இந்த முறை யார் அணுகுண்டை கையில் எடுத்தாலும் அவர்களுக்கும் ஒரு அணுகுண்டு பார்சல் ஆகும் அப்படிங்கிறது இப்போ உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரியும். அது அணுகுண்டு இல்லாத நாடுகள் மீது போடப்பட்டாலும் அந்த அந்த நாடுகளுடைய ஆதரவு நாடுகள் திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இப்போ எல்லாருக்குமே இருக்குது. அதனால இந்த நா உலகத்தில் இப்போ அணுகுண்டை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தால் அது இஸ்ரேலால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அவர்கள் தான் யாரை பற்றியும் எந்த அழிவை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்க ஒரு மனிதாபிமானமற்ற இரக்கமற்ற ஒரு கூட்டம் அப்படின்னா அது அவங்க தான். அவர்களை தாண்டி மற்ற எல்லாருமே அணுகுண்டு மேலே கை வைக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அமெரிக்காவோட ஈகோவை ஒரு வாரமாக ஈரான் டச் பண்ணிட்டு இருந்துச்சு. அமெரிக்கா ஒரு எந்த பாதிப்பும் இல்லாமல் ஒரு தாக்குதலை ஈரான் மீது நடத்தி இதோட முடிச்சுக்கலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு டாக்கை வந்து அமெரிக்க வெளியுறவு செயலரும் சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி ஈரான் இன்னைக்கு வந்து அடுத்த கட்ட ஈகோவை அமெரிக்காவை டச் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயம் இருக்குல்ல, அமெரிக்க செயலர் வந்து நேற்று கொடுத்திருந்த அந்த பேட்டி, நாங்கள் ஈரானை தாக்கணும் முடிஞ்சு போச்சு, இனி ஃபர்தராக நாங்கள் தாக்க மாட்டோம், அடுத்த கட்டமாக ஈரான் எங்கள் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அதை தாண்டி இன்னைக்கு ஈரான் தாக்கியிருக்கு. இந்த இந்த ஸ்கிரிப்ட் இதுக்கு முன்னால் ஏதோ ஒரு இடத்துல பேசப்பட்டதா உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பேசப்பட்டது ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இதுக்கு முன்னால் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னால் ஒரு டென்ஷன் கிரியேட் ஆன போது, நீங்கள் சும்மா ஒரு அடி அடிச்சிருங்க, அடிச்சு உங்கள் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கோங்க, அவங்கள நான் ஆஃப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரேலையும் ஈரானையும் சமாதானப்படுத்தின ஒரு வேலையை வந்து அமெரிக்கா பார்த்துச்சு. இன்னைக்கு பிற நாடுகளுக்கு அந்த இரு நாடுகளுக்கும் என்ன அறிவுரை அமெரிக்கா சொல்லியதோ அதே விஷயத்தை தான் அமெரிக்கா இன்னைக்கு ஃபாலோ பண்ணியிருக்கு. தன்னோட ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறேன், முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருக்காங்க. ஆனால் ஈரான் இதை விடுறதுக்கு தயாராக இல்லை. ஈரான் பல ஆண்டுகளாக திட்டமிட்டு ஃபுல் ஸ்கேலில் அந்த வாரம் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஈரானோட அலையன்ஸும் ரொம்ப பயங்கரமான ஒரு அலையன்ஸாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இப்போ ஈரான் தொடர்ந்து முன்னேறதுல நமக்கு தெரியுது. எப்படி வந்து இஸ்ரேல் பத்து பதினைந்து ஆண்டுகளாக யார் பேச்சையுமே கேட்காம, சர்வதேச அரங்கு சொல்றதை கேட்காம, ஐநா சொல்றதை கேட்காம, நாங்கள் எடுக்கிறதா முடிவு எங்கள் வாரத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு அடங்காப்படாரி மனநிலை ஈரான் இஸ்ரேல் இருந்துச்சோ அதே மனநிலை இப்போ ஈரான் இருக்கு. இஸ்ரேல் அந்த மனநிலை இருக்கும்போது இஸ்ரேலுக்கு பின்னால இந்த வல்லாதிக்க சக்திகள் ஃபுல்லாக பாதுகாப்பாக இருந்தது, துணையாக நின்றது. அந்த தைரியத்தை தான் இஸ்ரேல் எல்லாத்தையும் பண்ணிச்சு. இப்போ அதே மனநிலை ஈரானும் கையில் எடுக்குது அப்படின்னா ஈரானுக்கு பின்னாலையும் பல சக்திகள், வல்லாதிக்க சக்திகள், சர்வதேச சக்திகள் ஆதரவு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடியும். அதனால இந்த போர் அப்படிங்கிறது ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கும் போது என்னோட முகநூலில் நான் போட்டிருந்த ஒரு பதிவு ஆரம்பித்த ஒரு ஒரு வாரத்திலே நான் போட்டிருந்தேன், இந்த போர் உடனே முடியாது, நீண்ட காலமாக போகும் அப்படின்னு. இந்த போரை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போர் நீண்ட காலமாக நடக்காது, மிக குறுகிய காலகட்டத்தில் முடிஞ்சிடும். இந்த போரின் முடிவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். ஐன்ஸ்டீன் சொன்ன ஒரு விஷயம், மூன்றாம் உலகப் போர் முடிந்தால் நான்காம் உலக நான்காம் உலகப் போரில் மனிதர்கள் கற்களையும் கம்புகளையும் கொண்டுதான் போரிடுவார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணியிருந்தார். அப்போ ஐன்ஸ்டீன் சொல்ல வர்ற விஷயம், சிவிலைஸ்டு பீப்புள் எல்லாருமே ஆல்மோஸ்ட் காலியாயிருவாங்க அப்படிங்கிறத அவர் இன்டைரக்டாக சொல்ல வர ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த போர் வந்தா பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலை யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னா, உழைத்து உழைத்து ஒன்றும் பண்ண முடியாம நொந்து நூடுல்ஸ் ஆகி வாழ்க்கையில விரக்தி அடைந்திருக்கக்கூடிய மக்கள், நிறைய படிச்சு வேலை இல்லாம பல அவமானங்களை சந்தித்து நிற்கக்கூடிய ஒரு இளைஞர் கூட்டம், நிறைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நேர்மையான ஒரு வர்க்கம், எவ்வளோ உழைச்சாலும் முன்னேற முடியல அப்படிங்கிற ஒரு வர்க்கம், நிறைய நோய்வாய்ப்பட்டு அந்த நோய்களை வந்து சரி செய்யக்கூடிய அளவில் பொருளாதாரம் இல்லாத ஒரு கூட்டம். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சஃபர் ஆகிட்டு இருக்காங்களோ இந்த வேர்ல்டு ஆர்டரில், இவங்க ஃபுல்லாக போர் வரட்டும் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. இந்த கூட்டம் தான் பெரும்பான்மையான கூட்டம். யாரெல்லாம் அந்த போர் வேண்டாம், அந்த போருங்கிற வார்த்தையை கேட்டாலே யாருக்கெல்லாம் கசப்பாக இருக்குது அப்படின்னா, அடுத்து எங்கே ஃப்ளாட் வாங்குறது, அடுத்து எங்கே பலமாடி கட்டிடங்கள் கட்டுறது, எங்கே பில்டிங்ஸை கட்டி வாடகைக்கு வேணாம் வருமானம் பார்க்கலாம், அடுத்து என்ன கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அடுத்த கட்ட வாழ்க்கையை திட்டமிட்டு இருக்காங்கல்ல, இவர்கள் எல்லாருக்குமே இந்த போர் வந்து ஒரு கசப்பான ஒரு விஷயமா தான் இருக்குது. பார்ப்போம் இந்த போர் எப்படி போகுது அப்படிங்கிறது. இந்த போர் திட்டமிட்ட ஒரு போர் தான். முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் ரெண்டுமே ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் தான். இந்த மூன்றாம் உலகப் போர் அப்படிங்கிறது அதோட ஃபைனல் வெர்ஷன் தான். வல்லாதிக்க சக்திகளுடைய ஒரு இறுதி நடவடிக்கையை தான் இதாக இருக்க முடியும். இதில் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறா அப்படிங்கிற ஒரு ஈகோ கிரியேட் ஆச்சுன்னா யாரும் மிச்சம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த ஈகோ வந்து அவங்கள சும்மா விடாது. அதனால் இந்த போர் உச்சக்கட்டத்துக்கு போயிடுச்சு. இன்னைக்கு அமெரிக்க நிலைகள் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியாச்சு. இனி அமெரிக்கா வந்து இருக்க சும்மா இருக்க முடியாது. அவங்க இறங்கி தான் ஆகணும் களத்தில். இந்த போரை அவங்க நடத்தி தான் ஆகணும், பெரிய அளவில் நடத்தி தான் ஆகணும். அவங்க எப்படி நடத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இஸ்ரேல் வந்து கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் சமாதானமாக இருப்பாங்க, கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சிருப்பாங்க. பரவாயில்ல, இனி அமெரிக்கா முழு வீச்சில் உள்ளே இறங்குச்சுன்னா நம்ம மேலே விழக்கூடிய அடி கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இஸ்ரேலுக்கு இருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு யார் நமக்கு அச்சுறுத்தலாக வருவாங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் இஸ்ரேல் பின்னால் அந்த நாடுகள்லாம் சொன்னாங்களோ அவர்கள் தான் இந்த மூன்றாம் உலக போரை ட்ரிகர் பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க, ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. இப்போ ஆக்சிலரேஷனும் கொடுத்துட்டு இருக்காங்க அதுக்கு. அதனால் இந்த போர் முழுக்க முழுக்க இப்போ இனி இந்த உலகம் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரளயமானது. அதுக்கு காரணம் யார் அப்படின்னா இந்த மூன்று வல்லாதிக்க சக்திகள் மட்டும்தான். இஸ்ரேல் அதுக்கு பின்னால் முழுக்க முழுக்க உட்காந்துட்டு இருக்கு. இந்த பாலைவனத்தில் புயல் வரும்போது நெருப்பு கோழி மண்ணுக்குள்ளே தலையை விட்டுரும், அது நம்மளை எந்த வகையிலும் பாதிக்காதுங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல ஒரு தியரி. அந்த மாதிரி ஒரு தியரியில் உட்காந்துட்டு இருக்காம இந்த போர் நமக்கு எந்த பாதிப்பையும் உண்டாக்காது அப்படிங்கிற எண்ணத்துலையும் இருக்காம போரை எதிர்கொள்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. முடிந்தவரை மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. இது வரைக்கும் பண்ணவங்க தொடர்ந்து பண்ணுங்க, பண்ணாதவங்களும் பண்ண ஆரம்பிங்க. நல்ல விஷயங்களை வந்து கடைசி காலகட்டத்தில் நம்ம பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம்.